ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீடியோவில் நாலு டிசைன் ப்ளவுஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நல்ல காப்பர் பேஸ்டு சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கும். கஸ்டமர் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தப்பவே சூப்பராக இருந்தது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு ஃபுல் ஸ்லீவில் ஸ்லீவ் ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி, அதாவது ஆரி டிசைன் மாதிரி வரும். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் சின்ன சின்ன புட்டாஸ் வரும். இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, மேட்சிங்காகவும் இருந்தது, காப்பர் பேஸ்டு. இந்த டிசைன், இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட ஒயிட் கலர் சாரீக்கு ரெட் கலர் காம்பினேஷன். சும்மாவே நம்ம ஒயிட் டு ரெட்டு காம்பினேஷன்னாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒயிட் ரெட்டுக்கு மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. லே லே லேக்டனும் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிசைனும் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் சாரீ ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் சாரியில் வந்து நெக்குக்கு வந்து பைப்பிங் மட்டும் வச்சுருக்கேன். ஸ்லீவுக்கு வந்து டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, சிம்பிளாகவும் அழகாகவும் இருந்தது. அதில் வந்து சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் கையில். ஓகேங்களா? ஓகே, இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காட்டன் சாரீக்கு வந்து இந்த மாதிரி சேம் கலராக இருக்கிறதுக்கு இந்த டிசைன் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரியோட டிசைன் தான் இது. ஆரி ஒர்க்கு, ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் வச்சு செயின் ஸ்டிச்சில் சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு போட்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் பீட்ஸ் வச்சு போட்டிருக்கிறோம். இந்த டிசைன் எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள், வந்து இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரு ப்ரௌன் கலரில் வர்ற சாரீ தான் இது. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ள ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக இருந்தனால கலர் வந்து சூப்பராக இருந்தது. நான் வந்து லைட் க்ரீன் கலர் ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் மட்டும் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இதுவும் அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் லைட் சாரீக்கு டார்க் கலர் ப்ளவுஸ்னால சூப்பராக இருக்குது. இந்த டிசைனும் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.